நலந்தானா.
நேர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு நலந்தான நிகழ்ச்சியிலே உங்களை சந்தித்திருப்பதில் பெருமகிழ்ச்சி. வாழ்க்கையிலே சவாலான விடயங்களை தாங்கிக் கொண்டு வாழ்க்கையின் ஓட்டத்துக்கு நாங்கள் பயணித்துக் கொண்டிருக்கும் இந்த நேரத்திலே, எமது எதிர்கால எண்ண கருக்களோடு நாங்கள் பயணித்துக் கொண்டிருக்கும் அதே நேரத்திலே இலக்கை நோக்கி பயணிக்கின்ற நாம் நமக்குள்ளே இருக்கின்ற ஆரோக்கியத்தை பார்க்க தவறிவிடுகிறோம். என்னதான் நமக்கு சாதிக்கின்ற துணிவும் ஆற்றலும் இருந்தாலும் அவற்றுக்கான பல பலத்தை நமது ஆரோக்கியமே தந்து கொண்டிருக்கிறது. இவ்வாறாக வாழ்க்கையில் நாம் சந்திக்கும் சவால்களுக்குள்ளே ஆரோக்கியம் என்பது மிக முக்கியமாக பார்க்கப்பட வேண்டிய ஒரு விடயமாக மாறியிருக்கிறது. இவ்வாறான பல விடயங்களை தொட்டுச் செல்கின்ற ஆரோக்கியம் தொடர்பான பல அறிவுரைகளை தந்து செல்கின்ற நிகழ்ச்சியாக இந்த நலந்தானா நிகழ்ச்சி உங்கள் இல்லத்திரைகளை அலங்கரித்துக் கொண்டிருக்கிறது. இன்றும் இது தொடர்பான பல விடயங்களோடு சுவாரஸ்யமான தகவல்களோடு, குறிப்பாக மாணவர்களுடைய பள்ளி மாணவர்களுடைய பாடசாலை சார்ந்த சுகாதார நடவடிக்கைகள் மற்றும் சுகாதார பாதுகாப்பு தொடர்பான விடயங்களை எம்மோடு பகிர்ந்து கொள்வதற்காக இன்று இணைந்திருக்கின்றார் யாழ்ப்பாண பாடசாலை பாடசாலைகளுக்குரிய வைத்திய அதிகாரி, எங்கள் மதிப்பிற்குரிய வைத்தியர் எஸ் நித்யானந்த் அவர்கள் எங்களோடு இணைந்திருக்கின்றார். அவரை நாம் இணைத்துக் கொள்ளலாம். வணக்கம்.
வணக்கம். DANTV நலந்தானா நிகழ்ச்சிக்கு நீண்ட கால இடைவெளியின் பின்பு மீண்டும் பாடசாலை சுகாதாரம் சம்பந்தமான, குறிப்பாக பாடசாலை மாணவர்களின் சுகாதார மேம்பாடு அது தொடர்பாக இந்த கலந்துரையாடலுக்கு நாங்கள் தொடர்வோம்.
குறிப்பாக இந்த பாடசாலை சுகாதார விடயங்கள் என்று ஒட்டுமொத்தமாக பார்க்கின்ற பொழுது அதற்குள்ளே பல விடயங்கள் அடப்ப அட அடக்கப்படுகின்றன. முதலாவது நான் உங்களிடம் கேட்கின்ற விடயம் என்னவென்று சொன்னால், இந்த பாடசாலை மாணவர்களுடைய உணவு பழக்க வழக்கங்கள் தற்போது எப்படி இருக்கிறது? அது பாதுகாப்பானதாக இருக்கிறதா?
ஆம், பாடசாலை மாணவர்களின் உணவு பழக்க வழக்கம் என்ற பொழுது உண்மையில பாடசாலை மாணவர்கள் ப்ரீ ஸ்கூல்லேருந்து ஏஎல் முடிச்சு போகும் மட்டும் இருக்கிற முழு மாணவர்களை நாங்கள் கணத்தில் எடுக்கல. பாடசாலை மாணவர்கள் Ilankai யை பொறுத்தவரையில் உங்களுக்கு தெரியும், அவங்க கடந்த ஆள் அந்த கோவிட், அதுக்கு பிறகு எக்கனாமிக் கிரைசிஸ் இப்படின்ற பல்வேறு ஒரு தொடர்ச்சியான ஒரு சிக்கல்கள் வந்தது வந்து மாணவர்களின் உடல் நலத்தில் போஷாக்கு நிலைமையில பாரிய தாக்கத்தை தெ செலுத்தியுள்ளது. இப்போ ஏற்கனவே அது இருந்தாலும் இது பல்வேறு விதமான தாக்கத்தை பாடசாலை மாணவர்களின் உடல் நலத்திலும் அவர்களை கல்வியிலையும் செலுத்தி இருக்குது. நாங்கள் வடிவை பார்த்தோம்னா பாடசாலை மாணவர்களை கல்வி அமைச்சின்ற சுகாதார அமைச்சின்ற செயற்பாடுங்கிற செயற்பாடுகளில் வருடாந்தம் அவர்களுடைய போஷணை நிலை பல்வேறு சோ சோதனைகளால் செய்யப்படும். ஸ்கூல் மெடிக்கல் இன்ஸ்பெக்ஷன் என்று முதலாம் வகுப்பு நாலு ஏழு பத்து இந்த வகுப்பு மாணவர்கள் அனைவரும் அவர்களுடைய நிறை, உயரம், உடல் துணிவு சுட்டி பிஎம்ஏன்னு சொல்கிற இது மற்றும் அது அடிப்படை போஷணை சம்பந்தமான இது தவிர அவர்களுக்கு ஏதாவது குறைபாடுகள் இருக்கின்ற பல்லு, முக்கியமாக பல்லு, பற்சுகாதாரங்கள், ஏனைய நோய்கள் சம்பந்தமாக இதயம், சுவாச நோய்கள் இது சம்பந்தமாக இருக்கிறதா என்பது சம்பந்தமான பரிசோதனைகள் வருடாந்தம் ஒவ்வொரு பாடசாலையும் நிகழ்த்தப்படும்.
அவ்வாறு நிகழ்த்தப்படும் பட்சத்தில் அது ஏதாவது குறைபாடுகள் கண்டுபிடிக்கப்படும் பட்சத்தில் அதை நிவர்த்தி செய்வதற்குரிய ஆலோசனைகள் வழங்கப்படும். மேலதிக சிகிச்சைகள் தேவைப்படும் பட்சத்தில் உரிய வைத்திய நிபுணர், அருகிலுள்ள உயர் வைத்தியசாலையில் இருக்கிற வைத்திய நிபுணருக்கு நாங்கள் சிபாரிசு செய்வோம். அவர்கள் அங்கு அவர்கள் தொடர்ச்சியான சிகிச்சையை மேற்கொண்டு அதுக்குரிய பரிந்துரைகளை மேற்கொண்டு அந்த அதை சிகிச்சை திருத்துவதற்குரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும். இது பாடசாலை சுகாதார நடவடிக்கைகள் ஒரு முக்கியமானது. இதன் போதுதான் இந்த உயரம், அதுக்குரிய நிறை, அவர்களுடைய வயசு, வயசுக்குரிய நிறை இவை வந்து ஆராயப்படும். அப்போ இந்த அனலைஸ் பண்ணுறோம் பிஎம்ஐ. இப்போ இதில் நாங்கள் பார்க்கலாம் சரியான ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னென்னா, அண்மை காலங்களில் பாடசாலை மாணவர்களில் போஷணை குறைபாடு மிக அதிகமாக காணப்படுது. உதாரணத்துக்கு அண்டர் வெயிட், இப்போ அந்த வயசுக்குரிய வெயிட் வந்து குறைவாக, அவர்களுடைய ஹைட்டுக்குரிய வெயிட் குறைவாக இருக்கிறத சொல்கிறது வேஸ்டிங். அது வந்து ஒரு அது மற்ற அவற்றை உயரத்துக்குரிய வயசுக்குரிய உயரம் இல்லாமல் இருக்கிறது ஸ்டண்டிங். அதுவும் வந்து அதுவும் வந்து ஒரு பெரிய ஒரு குறைபாடாக தான் காணப்படுது. கிட்டத்தட்ட இப்போ யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரையில் இது எங்களுடைய ஏரியாக்கள் கிட்டத்தட்ட பத்து தொடக்கம் இருபது வீதமான மாணவர்கள் இந்த வேஸ்டிங், அதாவது அவர்களுடைய உயரத்துக்குரிய நிறை இல்லாத குறைவாக காணப்படுகிறது. இப்போ யாழ்ப்பாணத்து எங்களோட யாழ் முனிசிபல் ஏரியா இந்த ஏரியாவோடதுன்னா சில சில ஏரியாங்களில் சிக்னிஃபிகண்டாக இருக்கும், மிக உயரமாக இருக்கும், சில இடங்களில் குறைவாக இருக்கும். இப்போ இது அண்மை காலங்களில் அதிகரிச்சு இருக்குது. இன்னொரு விஷயம் ஸ்டண்டிங். இது இதை இது ஒரு முக்கியமான குறைபாடு. அப்போ அந்த போஷனை, அந்த மாணவர்களுடைய போஷனை மேம்பாடு, இப்போ சரியான சிவியரான ஸ்டண்டிங் ஆனாக்கள் எல்லாம் நாங்கள் உடனடியாக வைத்தியசாலை குழந்தைகள் சிறப்பு வைத்திய சிகிச்சை நிபுணர்களுக்கு பரிந்துரை செய்து அவர்களுடைய மேற்பார்வையில் இவர்கள் தொடர்ச்சியாக இருப்பார்கள்.
இப்பொழுது பாடசாலையிலே ஏராளமான மாணவர்களுக்கு இவ்வாறான போசனை குறைபாடு இருக்கிறது என்று சொன்னால் ஒரு விதத்திலே அவர்களுடைய அந்த சமூக மட்ட வறுமை நிலை ஒரு காரணமாக இருக்கலாம். இரண்டாவது, பெற்றோர்கள் அவர்களுடைய உணவு பழக்க வழக்கங்களிலே காட்டாத அக்கறை, காட்டுகின்ற அக்கறை ஒரு காரணமாக இருக்கலாம். இன்னும் ஒரு விடயம், பாடசாலையிலே சிறிது நாட்கள் அல்லது கொஞ்ச காலம் வழங்கப்பட்ட அந்த சத்துணவு என்கின்ற அந்த உணவு பரிமாற்ற முறைகள் இப்பொழுதும் தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறதா இல்லையா என்கின்றது வந்து என்னை பொறுத்த மட்டிலே ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. இப்படி எந்த காரணம் மாணவர்களுடைய இந்த போசாக்கு மட்டத்திலும் இந்த வெயிட் லாஸ் என்று சொல்லப்படுகின்ற அந்த நிறை குறைவு காரணத்திலும் கூடுதலாக தாக்கம் செலுத்துகிறது?
ஆம், குறிப்பிட்ட ஒரு காரணத்தை சொல்ல முடியாது. நீங்கள் நான் ஏற்கனவே குறிப்பிட்டபடி இது நீண்ட கால பிரச்சனை, கோவிட், இந்த எக்கனாமிக் கிரைசிஸ், நீங்கள் சொன்ன மாதிரி அவரவர் பொருளாதார நிலைமை, குடும்பங்களின் பொருளாதார நிலைமை ஒரு பெரிய இது தாக்கத்தை செலுத்துகிறது.
ம் ம்
அதே வேளை தரமற்ற உணவு பழக்கங்கள் அதை நாங்கள் மறக்கக்கூடாது. அண்மை காலங்களில் மாணவர்கள் மத்தியிலும் பெற்றோர் பெரியவர்கள் மத்தியிலும் உருவாகியுள்ள ஆரோக்கியமற்ற உணவு பழக்க வழக்கங்கள், ஃபாஸ்ட் ஃபுட்ஸ் மோகம், ஷோர்ட்டான இந்த உணவுகளை, சரியான போஷணை இல்லாத ஏனைய பொருட்கள் மீதான உணவுப் பொருட்கள் மீதான மோகம், இது பெரியவர்கள் செய்யும் பொழுது உடனடியாக அது சிறுவர்களை தொற்றிக்கொள்ளும். அதுவும் ஒரு அது ஆரோக்கியமற்ற உணவு பழக்க வழக்கங்கள் தான் பெரிய தாக்கத்தை செலுத்துறது. இப்போ குறிப்பாக நான் இப்போ சொல்லணும்னா, ஒன்று வறுமை, சரியான உணவு பழக்க வழக்கம் இன்மை. இப்போ உதாரணமாக இலகுவாக கிடைக்கிற முருங்கை அது போல போஷணமிக்க பதார்த்தங்கள் இருக்கும், அதை விட்டுட்டு அவை இப்போ ருசி கூடின ஃபாஸ்ட் ஃபுட்ஸுகளில் கூட சாப்பிட்றேன். இலவல கையில் போஷண பதார்த்தங்கள் இருக்கும், அது அதில் மோகம் குறைவு.
ம்
அப்போ அது பெரியவர்களுக்கு முன் உதாரணமாக இருக்கணும். இப்போ இதில் இன்னொரு முக்கியமான சுவாரஸ்யமான விஷயம் என்னென்னா, போஷணையை பொறுத்தவரை டபுள் பேர்டன். இங்கே எவ்வளவு தூரம் இந்த வேஸ்டிங் நிறை குறைந்தவர்கள் இருக்கிறார்களோ அதே அளவு அண்மை காலத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நகர்ப்புறங்களில் வெயிட் கூடினார்கள், ஓவர் வெயிட் இல்லை ஒபேசிட்டி என்று சொல்கிறேன்.
ம் ம்
இப்போ பிஎம்ஐ என்ற உணவு துணிவை சுட்டி அந்த உடல் துணிவை சுட்டியை வச்சு பார்த்தோம்னா பதினெட்டு தசம் அஞ்சுலேருந்து இருபத்தஞ்சுக்குள்ளே இருக்கிறார்கள் ஆரோக்கியமான ஆட்கள், இருபத்தஞ்சுக்கு மேலே இருக்கிற ஓவர் வெயிட், முப்பதுக்கு மேலே ஒபிசிட்டின்னு சொல்கிறேன்.
ம்
இதுன்ற எண்ணிக்கை கிட்டத்தட்ட ஆறு வீதத்துக்கிட்ட இப்போ யாழ்ப்பாணத்துக்குள்ளேயே கிட்டத்தட்ட ஆறு விதமான சிறுவர்கள் இந்த ஒபிசிட்டி கேட்டகரிக்கு போய் கொண்டிருக்கணும், ஓவர் வெயிட் ஒபிசிட்டிக்குள்ள. இது குறிப்பாக இந்த நகர்ப்புறங்களில் இருக்கிற பாடசாலைகளில் இருக்கிற மாணவர்களில், நகர்ப்புறங்கள் Ilankai Ilankai யாழ்ப்பாணத்தில் மட்டுமில்லை, Ilankai யிலே பொதுவாக நகர்ப்புறங்களில் இருக்கிற பாடசாலைகளில் இத்த தாக்கம் டபுள் பேர்டன், வெயிட் குறைஞ்சாக்களும் இருக்கணும், திடீர்னு ஒரு பகுதி வெயிட் கூடினாக்களாக போய் கொண்டிருக்கணும். இப்போ இதுக்கு தான் நீங்கள் கேட்ட சரியான கேள்விக்குரிய பதில் என்னென்னா, ஒன்று அவைகள் எடுக்கிற உணவு போ குவாலிட்டி, அதாவது போஷணை பதார்த்தங்கள் நிரம்பின சத்தான உணவுகளை எடுக்கிறதில்லை. அடுத்தது அவை எடுக்கிறது வந்து ஹை, கொஞ்சமாக எடுத்தாலும் ஹை கலோரி, இனிப்பு கூடின, உப்பு கூடின, ருசி கூடின, இப்போ ஃபாஸ்ட் ஃபுட்ஸ் ரோட்டு ரோட்டு எல்லாம் இருக்குது இந்த ஃபாஸ்ட் ஃபுட்ஸ். இப்போ இந்த உணவுகளை அவர்கள் கூட எடுக்கிறது. மற்ற கேன்டீன்களும் சரியான அந்த கேன்டீன் பொலிசியை ஆரோக்கியமான உணவுகளை வழங்காமல் இப்படியான மாணவர்களுக்கு விருப்பமான இந்த உணவுகளை வழங்குற அந்த கலாச்சாரம் ஒன்று இருக்குது. இப்போ அதான் அந்த ஓவர் பேர்டன். மற்ற ஏற்கனவே சொன்ன மாதிரி செடென்டரி லைஃப் ஸ்டைல் வந்து இப்போ வளர்ந்தவர்கள் மாத்திரமில்லை, அதே இது சிறுவர்களையும் தொற்றிக்கொள்ளுது. முந்தின மாதிரி போதிய அளவு ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி, உடற்பயிற்சிகள், ஓடி ஆடி செய்கிற அதுகள் பல வர குறைஞ்சு கொண்டு போகுது. இப்போ இப்படியான இதுகள் நகர்ப்புற பாடசாலைகளில் ஒரு புதிய தாக்கமாக காணப்படுது.
இப்போ இன்றைய தினம் இந்த நிகழ்ச்சியில் நாங்கள் பாடசாலை தொடர்பான, பாடசாலை மாணவர்கள் தொடர்பான ஆரோக்கியம் பற்றிய பல விடயங்களை பேசிக் கொண்டிருக்கின்றோம். பாடசாலை ஆரோக்கியம் தொடர்பான ஒரு பாதுகாப்பு வைத்திய அதிகாரியாக எங்களோடு இந்த நிகழ்ச்சியிலே இணைந்து கொண்டிருக்கின்றார் எங்கள் மதிப்புக்குரிய வைத்தியர் எஸ் நித்யானந்தா அவர்கள். அவரை மீண்டும் நாங்கள் நிகழ்ச்சியிலே இணைத்துக் கொள்ளலாம்.
சார், ஏற்கனவே இந்த உணவு பழக்க வழக்கங்களால் மாணவர்களுக்கு பல பிரச்சனைகள் ஏற்படுகிறது. அதிலே ஏதோ ஒரு வகையிலே உளவியல் சார்ந்த தாக்கங்களும் ஏற்படுகிறது. எப்படிப்பட்ட தாக்கங்கள், உளவியல் தாக்கங்கள் மாணவர்களுக்கு ஏற்படுகிறது, அல்ல இது தொடர்பாக எதிர்கொள்கின்ற பிரச்சனைகள் எவ்வாறு கையாளப்படுகின்றன என்கின்ற விடயங்களை பற்றி கூற முடியுமா?
ஆ, பாடசாலை மாணவர்களுக்கு இந்த போஷணை சம்பந்தமான பிரச்சனைகளை தவிர இன்னொரு பிரச்சனை தற்காலங்களில் அதிகமாக இருக்கிறது. இந்த உளவியல் சம்பந்தமான மன ரீதியான ப பல பாதிப்புகள் அண்மை காலத்தில் இதன் தாக்கம் அதிக அதிகமாக காணப்படுது. இப்போ நாங்கள் Ilankai யில் இந்த ஸ்டடீஸை பார்த்தீங்கன்னா Ilankai யில் கிட்டத்தட்ட அறுபது வீதமான மாணவர்கள் தங்களோட மாணவ பருவத்தில் ஏதோ ஒரு கட்டத்தில் அந்த ஸ்ட்ரெஸ் என்று சொல்கிறோம், மன அழுத்தம், அந்த அழுத்தத்தை அவை அனுபவிச்ச அனுபவிச்சிருக்கணும் என்ற மாதிரி தான் அந்த ஆய்வுகள் தெரிவிக்குது அண்மை காலத்தில்.
ம்
இது வடமாகாணத்தை பொறுத்தவரையில் அதே கிட்டத்தட்ட அதே அளவு தான் இதன் தாக்கம் மாணவர்களிடம் காணப்படுது. குறிப்பாக மன அழுத்தம், டிப்ரெஷன், தாழ்வு மனப்பான்மை, ஒதுங்குற, சமூகத்திலிருந்து ஒதுங்குற இப்படியான மனப்பான்மைகள் மாணவர்களிடையே தற்காலத்தில் அந்த போக்கு அதிகமாக காணப்படுது. இது பல்வேறு காரணங்களை சொல்லலாம். ஒன்று பிரதானமாக சொல்ற கிட்டத்தட்ட யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரையில் இது கிட்டத்தட்ட ஒரு இருபது வீதமான மாணவர்களை இத்த இத்தகைய போக்கு இருப்பது மிகவும் குறிப்பிடத்தக்கது. இப்போ இதுக்கு முக்கியமான ஒரு காரணம் பல காரணங்களை சொல்லிக்கொள்ளலாம். ஒன்று அவர்களுடைய அகடமிக் ஸ்ட்ரெஸ், கல்வியில் இருக்கிற வேண்டிய அழுத்தங்கள், அதை ஒன்று குறிப்பாக சொல்லலாம். மற்ற சில இடங்களில் பார்த்தீங்கன்னா குடும்ப நிலவரம், குடும்பங்களில் இருக்கிற குடும்ப சர சச்சரவுகள், பிணக்குகள், அவைகள் சரியான விதத்தில் பிள்ளை தன் மன நிலையை ஒரு ஆள் ப பயிர் இல்லாத நிலவரங்கள், அப்படி அந்த குடும்பத்துக்குள்ள இருக்கிற பிரச்சனைகள்.
ம்
இப்போ தெரியும் பல இடங்களில் குடும்பங்கள் செப்பரேஷன், பல்வேறு விதமான பிணக்குகள் குடும்பங்களில் காணப்படும். அது வந்து பிள்ளைன்ற மனத்தில் விதைக்கப்படைக்கல, அது ஒரு ஒரு தனிமைப்படுறதா, சமுதாயத்தை விட்டு தனிமைப்படுறது, அப்படியான போக்குகள் தற்காலத்தில் கனப்புள்ளியெல்லாம் அவதானிக்கப்பட்டிருக்கு. இதை விட இன்னொருவான விஷயம், ஆச்சரியமான விஷயம் ஒன்று, தற்கொலை சம்பந்தமான எண்ணங்கள், அதை அல்லது தற்கொலைக்கு முயற்சிக்கிற அந்த தன்மை கூட மாணவர்களிடையே காணப்படுது. அதில் வட மாகாணம் சரியான ஒரு ஒரு சிக்க ஒரு குறிப்பிடத்தக்க ஒரு அளவு அந்த அந்த இதுவும் மாணவர்களிடையே காணப்பட்டிருக்கு. சில ஆய்வுகள் அது சம்பந்தமான தரவுகளை தெரிவிச்சிருக்கு. இப்போ இது எல்லாத்தையும் பார்க்கல முக்கியமான காரணம் அந்த பியர் குரூப் ஷேரிங், மாணவர்கள் தங்களுக்குள்ள கதைச்சு பேசி தங்களோட பிரச்சனைகளை ஷேர் பண்ணுற அந்த மனப்பான்மை குறைஞ்சு கொண்டு போகுது. மாணவர்கள் பாடசாலையில் ஏற்படுற பிரச்சனைகள், சமுதாயத்தில் ஏற்படுற பிரச்சனைகளை வீட்டில் வந்து ஷேர் பண்ணி கதைக்கிற அந்த தன்மையும் குறைஞ்சு கொண்டு போகுது. வெளியில் ஆசிரியர்களோட கல்வி சம்பந்தமான ஸ்ட்ரெஸ் அவியல், இப்படியான பிரச்சனைகள் வரைக்கும் பிள்ளைகள் இப்படியான எண்ணங்கள் மனதில் வருது. இதில் முக்கியமாக உங்களை எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம் என்ன, டிஜிட்டல் மீ எங்களோட ஹேண்ட்ஃபோன், சோஷியல் மீடியா இது வந்து பெரிய இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுது.
Social media. ம்.
பட் டிஜிட்டல் அடிக்டிங், அதாவது மாணவர்கள் ஒவ்வொருத்தரும் தாங்கள் தங்களோட ஹேண்ட்ஃபோன்லேயும் இந்த சோஷியல் மீடியா இதுகளில் அவைகள் கூடுதலாக நேரத்தை செலவழிக்கல இந்த இந்த பியர் குரூப் ஷேரிங், தங்களுக்குள்ள கதைச்சு பேசுகிறது. இப்போ முந்தின காலங்களில் அப்படி இருக்கிற இல்லை, கூட்டு குடும்பமாக இருக்கும் அல்லது வீட்டில் வந்து பிள்ளைகள் வடிவாக தங்களோட நெ தெரிஞ்ச அல்ல நெருக்கமான ஒருவரோட தன் பிரச்சனைகளை கதைக்கக்கூடிய ஒரு சூழல் உருவாகி இருந்தது.
ம்.
இப்போ பெரும்பாலான வீடுகளில் பின்னேரங்களில் வீட்டுக்கு வந்தீங்கன்னா ஆளாளுக்கு ஒவ்வொரு மேசையில் குடும்பம்னு இருக்கும், நாலு பேர் வீட்டில் இருப்பினும் நாலு பேரும் நாலு ஃபோனில் ஒரே இடத்துல இருந்தாலும் நாலு பேரும் தங்களோட தங்களோட ஃபோனில் அந்த உலகத்துக்குள்ளே மூழ்கி இருப்பினும் வாய்ப்பேச்சு குறைவு.
கிடையாது.
அவ ஒவ்வொருத்தரும் தங்களோட தங்களோட உலகத்துக்குள்ளே இருக்க போயினும்.
ஏதாவது பேச வழிகிட்டாலும் அது ஏதாவது ஒரு சண்டை சித்தரவில் போய் முடியும், ஒன்று கொண்டு முரணான பேச்சுவார்த்தைகளா இருக்கும்.
நிச்சயமா நிச்சயமா நிச்சயமா
இதே இடத்துல இன்னொரு விடயத்தை நான் யோசிக்கிறேன் என்று சொன்னால், நிறையவே மாணவர்களுக்கு இந்த கல்வியை தவிர வேறு ஏதாவது ஆக்கபூர்வமான பகுதிகளிலே அவர்களுடைய சிந்தனைகளையோ திறன்களையோ வளர்ப்பதில் அவர்களுக்கு கவனம் செலுத்தினாலும் இவ்வாறான ஒரு இக்கட்டான ஒரு இறுக்கமான சூழ்நிலையிலிருந்து அவர்கள் விடுபடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கும் அல்லவா?
நிச்சயமா நிச்சயமாக இப்படியான நெருக்கடிகள் தான் மாணவர்களை பிழையான வழிக்கு, தவறான வழிகளுக்கு கொண்டு செல்கிறது. அண்மை காலங்களில் யாழ் மாவட்டத்திலே பல பாடசாலை, யாழ்ப்பாணத்திலே கன பாடசாலைகள் பார்த்தீங்கன்னா அகாடமிக்கை விட்டு எக்ஸ்ட்ரா ஆக்டிவிட்டிஸ், ஸ்போர்ட்ஸ், இனி எஸ்தட்டிக் ஆக்டிவிட்டீஸ், வேறு வேறு கிளப்புகள், அது அப்படியான ஆக்டிவிட்டீஸ் நிறைய பல பாடசாலைகள் உருவாக்கப்பட்டு நிறைய மாணவர்கள் அந்த செயற்பாடுகளுக்கு உள்வாங்குவதற்குரிய ஊக்கங்கள் வழங்கப்படுகிறது.
உள்வாங்க முடியும்.
இது ஒரு நல்ல முயற்சி பல பாடசாலைகள் யாழ்ப்பாணத்திலேயே நடைபெறுகிறது.
ம்.
இந்த முயற்சிகளோட என்ன பிள்ளை என்ன அந்தந்த திறமையில இருக்கிற பிள்ளைகள் அதுகளுக்குள்ள தங்களோட புலனையும் தங்களது முயற்சிகளையும் முழுமையாக ஈடுபடுத்தும் போது அதற்குரிய எதிர்காலமும் நல்லா இருக்கும். கல்வியிலேயும் அதனுடைய செயற்பாடுகள் இருந்து வரும். மற்ற தங்களோட பிரச்சனையில தங்களுக்குள்ளே கதைச்சு தாங்களே தீர்த்து கொள்ளக்கூடிய ஒரு என்வாயன்மெண்ட்டையும் அந்த சூழலில் உருவாகுது.
ம்.
இப்போ நான் ஏற்கனவே சொன்னேன், அந்த ஹேண்ட்ஃபோன் டிஜிட்டல் அடிக்டிங்கால் இன்னொரு மாணவர்களுக்கு வர பிரச்சனை ஸ்லீப், நித்திரை நித்திரை குழப்பம். கிட்டத்தட்ட இருபது பதினெண்டு பதினொன்று பன்னெண்டு வீதமான சிறுவர்கள் நித்திரை குழப்பம், சரியான நித்திரை இல்லை, நித்திரை குறைபாடு. இப்போ சரியான நித்திரை குறைபாடுன்னா லாங் டைம் அவைகள் ஃபோனை பாவிச்சு கொண்டு வந்தால் நித்திரை குழம்பும், நித்திரை ஸ்லீப் பேட்டர்ன் குழம்பும். இப்போ அதால் அடுத்த நாள் காலமே அவ இந்த பகல் படிப்பு ஸ்டடீஸ்ன்ற பேட்டர்ன் குழம்பும். இப்போ தேவையில்லாத இப்படியான பிரச்சனை நிறைய பேர் இந்த ஹேண்ட்ஃபோன் ஓவர் யூஸாலையும் நடுக யூஸ் பண்ணுறதாலையும் இந்த ஸ்லீப் டிப்ரிவேஷன் சொல்கிற நித்திரை குறைபாட்டாலையும் பாதிக்கப்படுகின்றன. இப்போ இது எல்லாத்துக்கும் இப்படியா நீங்கள் கேட்ட மாதிரி இப்போ எக்ஸ்ட்ரா ஆக்டிவிட்டீஸ், கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸில் பாடசாலைகள் கூடுதலாக இன்வால்வ் பண்ணிக்கல, மாணவர்களை ஊக்குவிச்சு ஃபோர்ஸ் பண்ணி ஒன்றையும் செய்யலை. அது என்ன அந்த வயசு பிள்ளை மாணவர்கள் மாணவர்களை ஊக்குவிக்கணும். சில பாடசாலைகள் இப்படியான பயங்கர முன்னேற்றமான ஊக்குவிப்புகள் ப பிள்ளைகளுக்கு வழங்கிக்கல, அதுகள் அவைகளுடைய மனநிலை உளநிலை மேம்பாடு அடைகிறது.
ம்.
உளநிலை மேம்பாடையும் போது உணவு அதுகளில் தங்களோட கவனத்தை செலுத்துவினம், சு சமுதாயத்தில் தங்களோட கவனத்தை செலுத்துவினம். எதிர்கால பிரஜைகள் நற்பிரஜைகளாக வர்றதுக்குரிய நிறைய சந்தர்ப்பம் அந்த பாடசாலையில் உருவாக்கப்படுது.
மற்றது பெற்றோர் இந்த விடயத்திலும் கவனம் செலுத்தலாம். மாணவர்களை ஒரு பக்த நிலை சார்ந்த அவரவர் மனதிற்கு பிடித்த அல்லது அவரவர்கள் பின்பற்றுகின்ற பண்பாட்டு கலாச்சார விழுமியங்கள், நிகழ்ச்சிகள், மற்றது கோவில் ஆலயங்களுக்கு அவர்களை ஈடுபடுத்த செய்வது, மனதை ஒரு ஒருநிலைப்படுத்துவதற்கான சில வேலைப்பாடுகளோடு அவர்களை இணைத்துக் கொள்வது கூட இதிலிருந்து விடுபட காரணமாக இருக்கும் என்று சொன்னால், தொடர்ச்சியாக அவர்கள் கைத்தொலைபேசியிலே மூழ்கி இருக்கின்ற பொழுது அவர்கள் கைத்தொலைபேசியிலிருந்து விடுபடுகின்ற நேரத்திலே அவர்களுடைய அந்த நடவடிக்கைகள் சற்று வித்தியாச வித்தியாசமாக இருப்பதை கூட அவதானிக்கக்கூடியதாக இருக்கும்.
ம் ம்
அவர்களுடைய கைகளுக்கு தொலைபேசி வந்தால்தான் அவர்கள் ஆசுவாசப்படுத்தப்படுகிறார்கள்.
நிச்சயம் நிச்சயம்
இப்படிப்பட்ட ஒரு இறுக்கமான சூழ்நிலை இருக்குது. இதை தவிர்த்துக் கொள்வதற்கு ஒவ்வொரு குடும்பத்திலும் மிக கடுமையாக அந்த சவால்களுக்கு முகம் கொடுத்துதான் அவர்களை மீட்டெடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது அல்லவா? உங்களுடைய காதுகளுக்கும் இவ்வாறான விடயங்கள் வந்து செல்கிறதா?
நிச்சயம் நிறைய நிறைய இது வந்து உண்மையில ஒரு போதை மாதிரி தான். இந்த ஹேண்ட்ஃபோன் யூஸ் வந்து ஒரு போதை. சிறுவர்கள் கன குடும்பங்களில் ஃபோனை கொடுக்காம சில கேம்ஸுக்கு அடிக்ட் ஆகிற பிள்ளைகள்ட்ட ஃபோனை பறிக்கல பெற்றோர் பாரிய நெருக்கடியை அதில் இந்த அவரால் மீள முடியாத பாரிய நெருக்கடிகள் மூலம் தான் அதை தீர்த்து கொள்ளினோம். ஆனால் இது நீங்கள் சொன்ன மாதிரி இது எங்களோட சமுதாய நடவடிக்கைகள், தனியாக குடும்ப நடவடிக்கையோ பாடசாலை நடவடிக்கைகள் மாத்திரமில்லை.
ம்.
நீங்கள் சொன்ன மாதிரி உங்களோட ஒழுக்க முறைகள், நெறிமுறைகள் இவைகள் வந்து கல்வியை விட்டு சமய நடவடிக்கைகள், சமய எங்களோட அறம் சார்ந்த நடவடிக்கைகள் மூலம் மாணவர்களை சரியான பாதை செய்யலாம்.
ம்.
இப்போ வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை இப்படி இடங்களில் அறநெறி வகுப்புகள், பாட தேவாலயங்களும் கோயில்கள் எல்லாம் சரியான விதத்தில் இந்த அறநெறி வகுப்புகள் அவைகள் சீராக நடைபெறணும்.
ம். ம்.
நடைபெற நடைபெற்றால் மட்டும் போதாது, மாணவர்கள் அதில் பங்கு பெற்றுவதற்கு ஏதோ ஒரு விதத்தில் அவர்களுக்கு ஊக்குவிப்பு கொடுக்க வேண்டும். இப்போ அவர்கள் செல்ல முடியாதவாறு அவர்களுக்கு வேறு வேறு நடவடிக்கைகள் இங்கே இருக்கும் பட்சத்தில், அவர்கள் தனியார் கல்வி நிலையங்கள் அந்த படி இருக்கும் பட்சத்தில் அவர்கள் அறநெறி நிலையங்களில் தங்களுடைய நல்ல கருத்துக்களை எடுத்து நாங்கள் சொன்னால் சரியான பாதையில் செல்வதற்குரிய தகவல்கள், ஊக்குவிப்புகள் கிடைக்காது.
ஆ.
அது சமுதாய ரீதியான இப்போ செயற்பாடுகளை நாங்கள் கட்டாயம் கருத்தில் கொள்ள வேண்டும்.
ம். சரி, பார்க்கலாம். ஆக தொடர்ச்சியாக இவ்வாறான பல சிக்கல்களுக்கு முகம் கொடுத்து கொண்டுதான் இருக்கிறோம். வெறுமனே இந்த பாடசாலை அல்லது பள்ளி இந்த மாணவர்கள் தொடர்பான பாதுகாப்பு ஆரோக்கியம் என்பதில் அவர்களுடைய உடல் ஆரோக்கியம் மட்டுமல்ல, உள ஆரோக்கியமும் அங்கு ஆழமாக சிந்திக்கப்பட வேண்டிய ஒரு விடயமாகத்தான் மாறிக்கொண்டிருக்கிறது. என்று சொன்னால் எதிர்காலத்திலே அவர்கள் பல சவால்களுக்கு முகம் கொடுக்கக்கூடிய சந்தர்ப்பம் இப்படிப்பட்ட பிரச்சனைகளால் ஏற்பட்டுக் கொண்டிருக்கிறது. இன்றைய தினம் பாடசாலை வைத்திய அதிகாரி எங்கள் பெருமதிப்பிற்குரிய வைத்தியர் எஸ் நித்யானந்தா அவர்கள் எங்களோடு இணைந்திருக்கின்றார். பாடசாலை சமூகம் எதிர்கொள்கின்ற பிரச்சனைகள், அவர்களுடைய ஆரோக்கியம் மற்றும் பாதுகாப்பு தொடர்பான பல விடயங்கள் இன்று பேசப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. மீண்டும் அவரை நிகழ்ச்சியோடு நாம் இணைத்துக் கொள்ளலாம். பல விடயங்கள் பற்றி நாம் பேசியிருக்கின்றோம். மாணவர்கள் பாடசாலைகளை எதிர்கொள்கின்ற பிரச்சனைகள், குடும்பத்துக்குள்ளே சமூகத்துக்குள்ளே ஏராளமான பிரச்சனைகளுக்கு முகம் கொடுத்து தான் அவர்கள் ஒவ்வொரு நாளையும் கடந்து சென்று கொண்டிருக்கின்றார்கள். வெறுமனே பிரச்சனைகளை மட்டும் சந்தித்துக் கொண்டிருக்கும் வகையில் மாணவர்களை விட்டுவிடாது அவர்களை அந்த பிரச்சனையிலிருந்து மீட்டெடுப்பதற்காக பாடசாலை சமூகம், குடும்பம், ஏனைய சூழல், சமூக அனைவருமே ஏதோ ஒரு விதத்திலே பங்களிப்பு வழங்க வேண்டும். இப்படி பிரச்சனைக்குள்ளே சிக்கி தவிக்கின்ற இந்த மாணவ சமூக கட்டமைப்பை மீட்டெடுப்பதற்காக எவ்வகையான நடவடிக்கைகள் இப்பொழுது மேற்கொள்ளப்படுகின்றன, எதிர்காலத்தில் எப்படியான மாற்றங்களை உருவாக்க வேண்டும் என்று புதிய திட்டங்கள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றன?
ஆம், நாங்கள் கழிச்ச விஷயங்களில் சுகாதார அமைச்சு, கல்வி அமைச்சு இரண்டும் இணைந்தும் தனித்தனியாகவும் பல்வேறு செயற்திட்டங்களை தற்பொழுது நடைமுறைப்படுத்தி வருகிறது. மாணவர்களின் இந்த உளநல மேம்பாடு, உடல் நல மேம்பாடு, சக எல்லா விதமான செயற்பாடுகளுக்கும். இப்போ முக்கியமான ஒவ்வொரு ஒரு பிரச்சனையை பார்த்தோம்னா போஷணை சம்பந்தமான பிரச்சனைகள், ஒன்று போஷணை குறைபாடு அல்லது ஒபேசிட்டின்னு சொல்கிற மற்ற பிரச்சனை. மற்ற இன்னொரு பிரச்சனை நான் ஏற்கனவே சொல்ல மறந்தேன், அனீமியா, குருதிச்சோகை, அதாவது ஹீமோகுளோபின் அயன் குறைபாடு இருக்கிறது. அதுவும் எங்களோட வடபுலத்தில் மாணவிகள் மாணவர்கள் மத்தியில் ஒரு குறிப்பிடத்தக்க பிரச்சனை. அது வந்து உண்மையில் அது ஒரு சரியான உணவு பழக்கம், சரியான உணவு பழக்கம், அதை ஏற்கனவே சொன்ன மாதிரி சரியான உணவு பழக்கம் இல்லாதால வர பிரச்சனை. இப்போ சரி, அயன் கூடின நிறைய உணவுகள் கைவசம் இருக்குது. நஞ்சனா முருங்கையில், அகத்தி, சுண்டங்கை இதெல்லாம் கைவசம் இருக்கிற கை இலகுவான மலிவான உணவுப் பொருட்கள். ஆனால் நாங்கள் அது மீது நாட்டமும் இல்லை, அது சம்பந்தமான உணவு பதார்த்தங்களை தயாரிப்பு முறைகளை நாங்கள் பெருசாக செய்வதில்லை. அப்போ இதில் சுகாதார அமைச்சை பொறுத்தவரையில் நான் சொன்ன மாதிரி எங்களோட பாட ஒவ்வொரு சுகாதார வைத்திய அதிகாரிகள், பாடசாலை வைத்திய அதிகாரிகள் எல்லாம் சகல மாணவர்களும் வருடாந்தம் சகல மாணவர்கள் வந்து ஒன்று நாலு ஏழு பத்து இந்த வகுப்பு மாணவர்கள் அனைவரும் அவருடைய உண உடல் துணிவு சுட்டி, அதாவது வெயிட் கூட வெயிட் குறைவு என்ன கட்டத்தில் இருக்கணும், இதுகள் ஆராயப்படும். அதுக்குரிய நடவடிக்கைகள், அவர்களை சீர்படுத்துவதற்குரிய நடவடிக்கைகள் சீராக மேற்படும். அடுத்தடுத்த வருடங்கள் இந்த ஃபாலோ அப், அது மேற்பார்வை தொடர்ச்சியாக நடைபெறும். இப்போ முதலாம் வகுப்பில் செய்தால் இருந்தால் நாலாம் வகுப்பில் திருப்பி அவர் கண்காணிக்கப்படுவார், அது சரிப்படுத்தப்படுவார். மற்றது போஷணை குறைபாட்டை செய்கிறதுக்கு கல்வி அமைச்சில் செய்கிறவங்களோட வேர்ல்ட் ஃபுட் ப்ரோக்ராம் உங்களுக்கு தெரியும். வேர்ல்ட் ஃபுட் ப்ரோக்ராம் வந்து ஆரம்பம் இல்லை மாணவர்கள் இந்த உணவுத்தரத்தை, அதாவது ஒரு நாளுக்கு ஒரு தரமாவது போஷணை நிறைந்த ஆரோக்கியமான புரதம், அதனால புரதம் அவர்கள் வளரும் பிள்ளைகள் புரதம் கூடிய உணவு தேவை, அவர்கள் குறைவு போஷணை மிக்க அவர்களுடைய வயதுக்கேற்ற ஆரோக்கியமான உணவு ஒரு தரமாவது அவர்களுக்கு கிடைக்க வேண்டும். அதான் அந்த வேர்ல்ட் ஃபுட் ப்ரோக்ராம். இதற்கேற்ப பாடசாலைகள் வைத்து மாணவர்களுக்கு அந்த ஆரோக்கியமான உணவு வழங்கப்படுகிறது. இது ஒரு முக்கியமான ஒரு மைல்கல் நடவடிக்கை. மாணவர்களின் உடல் தரத்தை மேம்படுத்துவது, போஷணை தரத்தை மேம்படுத்துவது, அதன் மூலம் அவர்கள் உடல் நிலையை மேம்படுத்தி உளத்தரத்தை மேம்படுத்தி கல்வியில் அவர்களுடைய ஆக்கத்தை ஊக்கத்தை கூட்டுவதற்குரிய முக்கியமான நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இது தவிர முக்கியமான அடுத்த பிரச்சனை, கொஞ்சம் ஆள் போஷணையில் கூடிய இதாக வரைக்குள்ள நோய்வாய்ப்படுவார். நோய்வாய்ப்படைக்கல திருப்பி அவர்கள் இது இது வரும். எங்களை பொறுத்தவரையில் முக்கியமான சில நோய்களுக்குரிய Ilankai வந்து வேக்சினேஷன் தடுப்பூசி முறையில் உலகத்தில் மிகவும் பிரசித்தமான சிறப்பாக செயற்பட்டு கொண்டு வர இம்யூனைசேஷன் ஸ்கீமை Ilankai நடைமுறைப்படுத்தி கொண்டிருக்குது. அந்த வகையில் நாங்கள் சில ஏற்பூசி, டிப்தீரியா இணைந்த ஒரு தடுப்பூசியை ஏழாம் ஆண்டு மாணவர்களுக்கு வழங்கி அதன் பூஸ்டர் டோஸாக போட்டு அதுக்கு அடுத்த கட்டமாக அவருக்கு இந்த நோய்கள் வராமல் இருப்பதற்குரிய நடவடிக்கை சிறப்பாக கிட்டத்தட்ட முழுமையான ஒரு கவரேஜில் Ilankai யில் பாடசாலை மாணவர்களுக்கு அது செயற்படுத்தப்படுகிறது. அடுத்தது பெண்களில் ஏற்படுற புற்றுநோயில் நாலாவதாக இருக்கிற கர்ப்பப்பை சர்வைக்கல் கேன்சர் புற்றுநோய், கர்ப்பப்பை கழுத்து புற்றுநோய். இப்போ இதற்குரிய தடுப்பூசி பாடசாலை மட்டத்திலேயே ஆறாம் ஆண்டில் ஒருக்கா, பேந்தர் ஆறாம் ஆண்டில் உள்ள ஏழாம் ஆண்டில் ரெண்டு இடைவெளியில் ரெண்டு ஊசி வழங்கப்படுகிறது. இது ஒரு பெரிய முயற்சி ஒன்று பாடசாலை மாணவர்கள் என்ற எதிர்காலத்தை பொறுத்தவரையில் அவர்களுக்கு இந்த கர்ப்பப்பை கழுத்து புற்றுநோய் அறவே வராமல் இருப்பதற்குரிய சந்தர்ப்பம். இது முற்றிலும் இலவசமாக வழங்கப்படுகிற சுகாதார அமைச்சின் செயற்பாடு, உங்களுக்கு தெரியும். அந்த அந்த ரீதியில் இது ஒரு பாரிய முயற்சி. எங்களுக்கு எங்களோட ஆட்களுக்கு பொதுவாக ஒரு இதுக்கு இலவசமாக கிடைச்சா அது அந்த அருமை தெரிகிற தரம் இல்லை, மற்ற அந்த அருமை விளங்குற இல்லைன்று.
தரமில்ல தரமில்லாத ஒரு பொருளாக இருக்குமோ என்று சொல்றீங்க. யா.
இது அரசாங்க இதே போல் வழங்கப்படுகிற சகல தடுப்பூசிகளும் இலவசமாக வழங்கப்படுகிறது Ilankai யில். மிக முக்கியமான இந்த கருப்பை கழுத்து புற்றுநோய் தடுப்பு நடவடிக்கையில் பெற்றோர்கள் அனைவரும் முழு பங்களிப்பு வழங்க வேண்டும். பெரும்பாலானவர்கள் சில பயங்கள், வீணான பயங்கள், வீணான கதைகள், சில ஐயங்கள் காரணமாக சிலர் இந்த தடுப்பூசியை வழங்க தங்களோட பிள்ளைகளுக்கு வழங்குறதுக்கு பின்னடிக்கிறது. சரி, அது அவர்கள் சரியான வைத்திய அதிகாரிகளிடம், சுகாதார வைத்திய அதிகாரிகள், பாடசாலை வைத்திய அதிகாரிகள், இல்லை உரிய குழந்தை வைத்திய நிபுணர், இப்படியான தகுதி வாய்ந்த வைத்தியர்களிடம் உங்கள் சந்தேகங்களை தெளிவுபடுத்த வேண்டும். இது ஒரு அரிய சந்தர்ப்பம்.
ம்
எனவே இந்த சந்தர்ப்பத்தை, இந்த நிகழ்வை தங்களுக்கு நான் இந்த ஊடகமாக பயன்படுத்தி பெற்றோர்களுக்கு கொடுக்கின்ற ஒரு வேண்டுகோள், இந்த தடுப்பூசிகளை பெறுவதில் எக்காரணம் கொண்டும் பின்னடிக்க வேண்டாம். இது நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு செய்கின்ற ஒரு பெரிய உதவி. அடுத்த முக்கியமான விஷயம், கவர்மெண்ட் அந்த ஹெல்த் மினிஸ்ட்ரி, எஜுகேஷன் மினிஸ்ட்ரி இந்த ஹெல்த்தி கேன்டீன் பாலிசின்றதை இம்ப்ளிமெண்ட் பண்ணி கொண்டு இருக்கிறோம்.
Health canteen policy.
Canteen policy, அதாவது கேன்டீனில் என்ன சிறுவர்கள் உணவுப் பொருட்களை வேண்டுறது கேன்டீனில், அந்த கேன்டீனை ஆரோக்கியமான கேன்டீனாக மாற்றுறது.
ம்
இப்போ இப்போ சர்க்குலரின் படி மூன்றாக பிரிச்சுக்கு எங்களோட டிராஃபிக் லைட் சிக்னல், அதாவது மிகவும் ஆபத்தான உணவுகள் ரெட், நல்ல ஆரோக்கியமான ஆரோக்கியமற்ற உணவுகள் ரெட், ஆரோக்கியமான உணவுகள் கிரீன்.
ரைட், ஓகே.
மஞ்சள் வந்து கொஞ்சம் ஓரளவு ஆரோக்கியம், ஓரளவு ஆரோக்கியம் இல்லை, ஆனால் யோசித்து நல்ல நன்மை தீமை ரெண்டையும் ஆராய்ஞ்சு அவர்கள் அதை உண்ணலாம். பச்சை கண்ணை மூடிக்கொண்டு வடியாக உண்ணணும். இப்போ நாங்கள் இந்த கென் ஹெல்த் கேண்டீன் பாலிசியில் எந்த மாற்றத்தையும் சடுதியாக செய்யல பெரிய தாக்கங்கள் வரும், அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம் போகும்.
ம்
இப்போ இப்போதைக்கு ஹெல்த் கேண்டீன் பாலிசியில் பச்சை உணவுகளை ஊக்குவிக்கிறோம். கேண்டீனில் பச்சை சம்பந்தம், அதாவது ஆரோக்கியமான உணவுகள். இப்போ உதாரணத்துக்கு சொன்னால் தோசை, இட்லி, பயறு, கடலை, மோதகம், குரக்கன் ரொட்டி, இப்படியான உணவுகள் இனிப்பு குறைந்த, கொழுப்பு குறைந்த, டிரான்ஸ்ஃபேட்னு சொல்கிற எண்ணெய்த்தன்மை குறைஞ்ச இப்படியான உணவுகள், புரதம் கூடின உணவுகள் பிள்ளைகள் சாப்பிட்றதுக்கு ஊக்குவிக்கணும்.
ம். ம்.
அப்போ அதைத்தான் கூடவே காட்டணும். அதே நேரத்தில் என்ன செய்யணும், ஒரேடியாக மற்ற எல்லாத்தையும் நிப்பாட்டி விட்டால் அதை மட்டும் வச்சா பிள்ளைகள் என்ன செய்யும், அதையே சாப்பிடாம வேறு எங்கேயும் போயிடும். அப்போ ஓரளவு அவர்கள் உணவு ஏற்கனவே இருந்த உணவு பழக்கத்தை கொஞ்சம் கொஞ்சமாக குறைக்கிறதுக்கு எல்லோ டைப் ஃபுட்ஸ், இனிப்பு ஓரளவு இருக்கிற, கொழுப்பு ஓரளவு இருக்கிற, எண்ணெய் தன்மை ஓரளவு இருக்கிற உணவுகளையும் கொஞ்சம் கொஞ்சமாக இன்ட்ரடியூஸ் அதை வச்சிருக்கோம், ஒரேடியாக நிப்பாட்டாமல்.
ம். ம்.
ஆனால் நாங்கள் என்கரேஜ் பண்ணுற பிள்ளைகளுக்கு திரும்ப திரும்ப அந்த red foods, fast fry foods, பொரிச்ச உணவுகள், சோடா, இனிப்பு சேர்க்கப்பட்ட பல ரசங்கள், அப்படியான அந்த கடுமையான சுவையூட்டப்பட்ட இனிப்பு சேர்த்த அவைகளை கேன்டீனில் விற்காத மாதிரி தவிர்க்கிறதுக்குரிய நடவடிக்கை செய்யப்படும்.
ஒரு மாணவனை சரியாக இனம் காண்பதற்கும் அதற்கான ஆரம்பகட்ட வழிப்படுத்தல்களை செய்வதற்கும் பாடசாலை மட்டத்திலே சரியான உளவியல்.
ம் ஆமாம் ஆமாம் அவர்களுக்குரிய பயிற்சிகள் உளவியல் நிபுணர்களினால் வழங்கப்பட்டு அவர்களுடைய கதைக்கிறதாலே கதைப்பதாலேயே பெரும்பாலான பிரச்சனைகள் மாணவர்களிடம் தீர்க்கப்படுகிறது.
ம்.
பெரும்பாலான மாணவர்களுடைய பிரச்சனையே கதைப்பதற்கு ஆள் இல்லை.
ம். ம்.
சரி, உள்ளம் விட்டு மனம் விட்டு கதைப்பதற்கு அதே ஒரு அடிப்படை விஷயம்.
ம்.
அப்படியான கன நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. படிப்படியாக அந்த நடவடிக்கைகள் முன்னோர்க்கின்று செல்லும்.
மாற்றத்தை கொண்டு வரும். அது பாடசாலை மட்டத்திலே நீங்கள் கூறியவாறு நிறைய விடயங்கள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. அது சாதகமான விளைவுகளை உருவாக்குவதற்கு வெறுமனே பாடசாலை மட்டத்தில் மட்டுமல்ல, ஒவ்வொரு குடும்பத்திலும் சரியான கவனம் செலுத்தப்பட வேண்டும்.
ம் நிச்சயம்
பாடசாலையில் எடுக்கப்படுகின்ற முக்கியமான நடவடிக்கை நடவடிக்கைகளுக்கு பெற்றோர்கள் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும். பெற்றோர்களுக்கு வழங்கப்படுகின்ற ஆலோசனைகளை சரியாக பின்பற்றி பிள்ளைகளோடு சரியாக இருந்து அவர்களோடு நேரம் செலவழித்து அவர்களுக்கான விடயங்களை கேட்டறிந்து உணர்ந்து ஒவ்வொரு நாளும் அவர்கள் பாடசாலை விட்டு வீட்டுக்கு வரும்போது அவர்களோடு நடந்த விடயங்களை பற்றி சுவாரஸ்யமாக கலந்துரையாடுவது, நட்பு ரீதியான பல உறவு நிலைகளை உருவாக்குவது என்று சொல்லி நிறைய விடயங்களை பெற்றோர்களும் தாங்கள் மேற்கொள்ள வேண்டிய ஒரு கடமைக்கு உள்வாங்கப்பட்டிருக்கின்றார்கள். ஆகவே ஒட்டுமொத்தமாக பாடசாலை சமூகமும் குடும்பமும் இணைந்து இரண்டுக்கும் இடையிலே தவித்துக் கொண்டிருக்கின்ற அந்த மாணவ செல்வங்களை சரியாக வழிநடத்த வேண்டும் என்பதுதான் இந்த நிகழ்ச்சியினுடைய ஒரு முக்கிய கருத்தாக இருக்கிறது.
நிச்சயம் நிச்சயமாக நிச்சயமாக நீங்கள் சொன்ன கருத்து மிகவும் உண்மை.
அப்படித்தானே?
பெற்றோர்கள்லாம் கொஞ்சம் முக்கியமான ஒரு கதாபாத்திர ரோலை எடுக்கணும்.
ம்.
அவர்கள் சரியான விதத்தில் பெற்றோர்களுக்கு பிள்ளைகளுக்கு வழிகாட்டியாக சரியான நடவடிக்கைகளை செய்யும் பட்சத்தில் உங்கள் பிள்ளைகள் நாளைய சிறந்த எதிர்கால சந்ததிகளாக மாறுவார்கள்.
ம். ம்.
எதிர்கால சந்ததி சிறப்பான சந்ததியாக இந்த நாட்டில் உருவாகும்.
ம். நிச்சயமாக. ஆகவே இந்த விடயங்கள் உங்கள் குடும்பங்களை வலுப்படுத்துவதற்கு மிகவும் பிரதானமான காரணங்களாக இருக்கும். இந்த நிகழ்ச்சி இதுபோல பல விடயங்களை நாங்கள் இந்த நலந்தானா நிகழ்ச்சி கூடாக தந்து கொண்டிருக்கின்றோம். இன்றைய தினம் குறிப்பாக சிறுவர்களுடைய ஆரோக்கியம், பாதுகாப்பு, பாடசாலை பாதுகாப்பு, சுகாதாரம் பற்றிய பல விடயங்களை நாங்கள் அறிந்து கொண்டிருந்தோம். இதற்காக தன்னுடைய நேரத்தை ஒதுக்கி இங்கு வருகை தந்து எங்களோடு இந்த விடயங்களை பகிர்ந்து கொண்ட பாடசாலை சுகாதார பாதுகாப்பு வைத்திய அதிகாரி எங்கள் மதிப்புக்குரிய வைத்தியர் எஸ் நித்யானந்தா அவர்களுக்கு நான் தொலைக்காட்சி குடும்பம் சார்பாக மனம் நிறைந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
நன்றி நன்றி நன்றி.
நன்றி டாக்டர். தொடர்ச்சியாக இதுபோல பல விடயங்களோடு நீங்களும் பயணித்து உங்கள் ஆரோக்கியத்தையும் நீங்கள் எதிர்கொள்ளும் சவால்களுக்கு முகம் கொடுத்து ஆரோக்கியமான சமூகத்தை உருவாக்குகின்ற எண்ணத்தை வலுப்ப வலுப்பெற வைக்க தொடர்ந்தும் நலந்தானா நிகழ்ச்சியோடு நீங்கள் இணைந்து பயணிக்கலாம். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை அன்பு வணக்கம் கூறி விடைபெறும் நான் உங்கள் கேலிஸ். நன்றி நேயர்களே.
நலந்தானா.